புளியூர் ஜீவி நேர்கள் அனைவருக்கும் புளியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் பதினெட்டு எட்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரை இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பல பார்க்கலாம் பார்க்கலாம் ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை பார்க்கும்போது பல வகையில் மிக நல்ல வாரமாகவே காணப்பட்டு வரும் தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பாராத வகையில் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் நீண்ட நாட்களாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிய உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு புதியதாக ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாட்களாக தள்ளிண்டே வந்திருந்த சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி ஒன்று இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் நடக்குவதற்கும் உதவிகள் கிடைக்கதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து வாங்குறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது ஆகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பதினெட்டு பத்தொன்பது இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் ரிஷபராசினர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது சிறப்பான வாரம் வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி கிடைப்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிக்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கும் அதன் காரணமாக உடன் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து வாய்ப்பு இருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பிருக்கிறது ஒரு சிலருக்கு புதியதாக வண்டி வாகனம் வந்து சேர்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பத்தொன்பது இருபது இரண்டு நாட்கள் பண வர நாட்களாகும் மிதனராசினர்களுக்கு இந்த வார கிரக படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சர சரியாக வரலைங்களே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே முன்னே போனால் முட்டுதுங்க பின்ன வந்தால் உதைக்குதுங்க சரி நாம பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் இருக்கலாம்னு பார்த்தாக்கா வீண் சிக்கல்கள் வீண் பிரச்சனைகள் வீண் தொந்தரவுகள் வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருதுங்களே மேலும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் இருக்குதுங்களே மேலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பானாலும் கை கட்டினது வாய் கட்டாமல் தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்டச்செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை அரசாங்கத்திலிருந்து கூட எடுபடிகள் சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பதினெட்டு பத்தொன்பது இரண்டு நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் பணவர நாட்களாகும் கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்கள் நிலவரங்களை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வேலை தேடு நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இந்த வாரத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று தங்களது சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் குலதெய்வ வழிபாடுகள் முதலியனவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பத்தொன்பது இருபது இரண்டு நாட்கள் சந்திராசம நாட்களாகும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரகம் நிலவுகண்டி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது பழைய பிரச்சனைகள் எதுவும் கிட்டத்திலே அண்டாமல் சூரியனை கண்ட பனி போல் விலகி ஓடிடும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே மாற்றம் இடமாற்றம் ஊர் மாற்றம் போன்ற மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஒரு சிலர் தங்களது பழைய வண்டி வாகனத்தை கொடுத்து விட்டு பொதிகதாக மாற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்கள் ஆகும் பத்தெட்டு பத்தொன்பது இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி ப பலன் பார்க்கும்போது ராசிக்கு விரைஸ்தானத்திலே சூரியன் புதன் சுக்கிரன் வீட்டில் இருப்பது அவ்வளவாக சிறந்ததாகாதுன்னு சொல்லும் அதே நேரத்திலே பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருப்பதினால் பெரியதாக எந்த பிரச்சனைகளுக்கோ தொந்தரவுகளுக்கோ வாய்ப்பில்லை தான் சொல்ல வேண்டியதாகிறது இருந்தால் இந்த வாரத்தில் முயற்சிகள் சிற்சில தடங்கள் தொட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பிருக்கிறது மேலும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட சிறிதளவு மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பிருக்கிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட தேடி வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் தாமதமாக நடக்குவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் வர வேண்டிய பணம் கை கட்டினது வாய்க்கட்டாமல் போகிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றபடி குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதற்கு எந்த தடையும் இல்லைன்னும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இன்னும் சொல்லத்தான் வேண்டியதாகிறது சில விஷயங்கள் இழுபடியாக இருக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் பத்தொம்பது இருபது இரண்டு நாட்கள் பண பணவர நாட்களாகும் துளாராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளைக் கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு உண்டு கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்னை தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டிதவர்கள் பிரார்த்தனைகள் குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் கொஞ்சம் மனக்குழப்பம் மன சஞ்சலம் இருக்கத்தான் செய்யும் இந்த வாரத்தில் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் பண வர நாட்களாக விருச்சிகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் உங்களது பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் விருத்தியாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கிறது மற்றும் சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சற்று எதுவானாலும் சற்று தாமதமாக நடக்கிறதற்கும் பெண்களால் சில சிக்கல்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை பதினெட்டு பத்தொம்பது இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஆகிய நான்கு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் தனுசு ராசி இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் ஆதாயகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேர்வதற்கும் திடீர் பிரயாணம் அல்லது திட்டமிட்டபடி பிரயாணம் ஏதோ நடக்கதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் உடல் நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறும் பத்தொன்பது இருபது இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் மகர ராஜ்ய நேர்களுக்கு இந்த கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது அதாவது தொட்டது துளங்குறதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் வர வேண்டிய பணம் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் உங்களது நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகதற்கும் இருக்கிறது மற்றும் இந்த வாரத்தில் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்டை செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை அரசாங்கத்திலிருந்தும் சில தொந்தரவுகள் வரக்கூடும் உஷார் தேவை இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் பண வரும் நாட்கள் ஆகும் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பாகவும் யோகமாகவும் விசேஷமாகவும் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது ஈடுபடும் எந்த ஒரு காரியமானாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் குழப்பங்கள் மறைந்து நல்ல தெளிவான ஒரு போக்கே காணப்பட்டு எல்லா வேலையிலும் உடனுக்குடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் ஒரு சிலர் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கொண்ட முயற்சிகள் ஈடுபட்டு வருவதற்கும் அதில் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பிருக்கிறது பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் மீனராசி இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க தேவையில்லாத பிரச்சனைகள் அனாவசிய அலைச்சல்கள் வீண் தொந்தரவுகள் வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜபு மாதிரி இழுத்துண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனதுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் செலவனங்கள் ஏற்பட்டு கையை கடிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது வேண்டிய பணம் எதிர்பார்க்குற பணம் கை கட்டினது வாய் கெட்டாமல் வாய்க்கேட்டில் இயங்குற மாதிரி போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை பணம் அடுத்த வாரம் தான் இத்துடன் இந்த வார ராசிகளில் முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்